மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் மற்றும் அரச தகவல் திணைக்களம் இணைந்து மாவட்ட ஊடகப் பிரிவின் ஏற்பாட்டில் நடாத்திய ஊடக ஒழுக்கநெறி மற்றும் ஊடக பயன்பாடு எனும் தொனிப்பொருளில் பிரதேச ஊடகவியலாளர்களை அறிவுறுத்தும் செயலமர்வும் ஊடகவியலாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டக்களப்பு மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஊடக நெறிமுறைகள், பிரதேச ஊடகங்களின் வகிபாகம், கிளீன் ஸ்ரீலங்கா, தேசிய அபிவிருத்தி மற்றும் வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பில் அரச தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார விளக்கமளித்தார். இந்நிகழ்வில் அரச தகவல் திணைக்கள பிரதி பணிப்பாளர் சுமித் திலகரட்ன, மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த், மொரவெவ பிரதேச செயலாளர் க நவேந்திரன், மாவட்ட தகவல் திணைக்கள அதிகாரி வி ஜீவானந்தன் ஆகியோர் அதிதிகளாக கலந்து கொண்டனர். இதன்போது வளவாளராக சிரேஷ்ட ஊடகவியலாளர் பைருஸ் கலந்து கொண்டு ஊடகவியலாளர் ஒழுக்கக்கோவை மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பாகவும் விளக்கமளித்தார். இந்நிகழ்வில் ஊடகவியலாளர்கள் பத்து பேருக்கு ஊடக விருது வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எமது வாகரை தொடக்கம் வெல்லாவெளி வரையான பதினான்கு பிரதேச செயலக பிரிவுகளிலும் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை, தீர்க்கப்படாத பல விஷயங்களை அவர்கள் ஊடகங்களுக்கு ஊடாக கொண்டு வந்து அவை அபிவிருத்தி திட்டங்களாக வடிவமைக்கப்பட்டு மக்களுக்கு சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறவர்களாக இந்த ஊடகவியலாளர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் கூட இங்கே நான் பார்க்கின்றேன், பல மூத்த ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள், மும்மொழி பாண்டித்யம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். எமது மாவட்டத்திலே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் இடையிலே ஒரு நிபுணத்துவமான சிரேஷ்டத்துவமானவர்களாகவும், ஊடகவியலாளர் அதாவது இளைய ஊடகவியலாளர்களுக்கு ஒரு வழிகாட்டிகளாகவும்.